குஜராத்தில் உள்ள விஞ்ஞானிகள் புராணத்தை ஆய்வு செய்தார்களாம். அந்த இந்து வேதங்கள்ல உள்ள புராணங்களை ஆய்வு செய்து அதுல இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. என்ன அறிவியல் கண்டுபிடிப்பு அப்படின்னா, இந்த மாட்டினுடைய மூத்திரம், இந்த கோமியத்துல தங்கம் இருப்பதாக புராணத்துல சொல்லப்பட்டிருக்கான். அப்ப இதை 4 வருடங்களாக கடுமையான ஆய்வுகளை உட்படுத்தி பெரிய அளவுக்கு அவங்க வந்து ஆய்வுகளை செஞ்சு, விஞ்ஞானிகள் கேட்டுக்கிறீங்க, நம்பணும், நம்ம விஞ்ஞானிகள் பெரிய அளவுக்கு ஆய்வுகளை பண்ணி, அதாவது வந்து எத்தனையோ லிட்டர்ல 500 லிட்டர் நம்ம போட்டிருக்காங்க, 100 மில்லி தங்கம் கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி இருப்பதை நம்ம பார்க்கிறோம். குஜராத் விஞ்ஞானி அது வேற, அதனால நம்ம நம்பிட வேண்டியதுதான். ஆனா ஒரு விஞ்ஞானி என்பவன் வந்து இப்ப இங்க இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள்லாம் எப்படி இருக்கான்னு பாத்துக்கிறீங்க. இதெல்லாம் வந்துகிட்டு வெளிநாட்டுக்காரன் பார்த்தானா என்ன நினைப்பான், இவங்க தான் உங்க விஞ்ஞானிகளா கேட்பானா இல்லையா? மாட்டு மூத்திரத்துல நீ வந்து தங்கம் இருப்பதாக சொல்வாயானால் அப்ப வந்து உலக நாடுகள்ல இப்ப இந்தியா தான் இப்ப அடுத்து வல்லரசாக போகுது. ஏன் இங்க நான் மாடு நிறைய மூத்திரமும் ஜாஸ்தி அப்படின்னும் பொழுது நீ என்ன செய்ய வேண்டும்? என்னப்பா எப்படிப்பட்ட விஞ்ஞானிகளா இருக்காங்கன்னு பாருங்க. ஒருத்தவனை தலைமை விஞ்ஞானியா ஒருத்தவனை போட்டு வச்சிருந்தாங்க, இஸ்ரோ ராதாகிருஷ்ணன். அவன் எப்படி விஞ்ஞானி? எந்த ஒரு ராக்கெட்டை செய்யறதா இருந்தாலும் உடனே ஒரு மாடலை செஞ்சு கொண்டு போய் திருப்பதி கோயில்ல கொண்டு போய் வைக்கிறாங்க. ஆனா ஸ்ரீஹரிகோட்டால ஓகே, அது எதுக்கு கோயில்ல கொண்டு போய் வைக்கிற அப்படின்னா வச்சு சுத்தி உட்கார்ந்து யாகம் வளர்க்குறாங்க. அப்படியே தீய பொருத்தி வச்சு விடுங்கடா, மேல போகுமா? அது எப்படி போகும்? ஒரு மூளையை அடகு வைக்கக்கூடியவன் தான் விஞ்ஞானி. விளங்கிருச்சு. இவன் வந்து என்ன செய்யறான்னா திட்ட அறிக்கை தயார் பண்றாங்க. ராக்கெட்டு திட்ட அறிக்கை தயார் செய்து அந்த திட்ட அறிக்கை எப்படி எப்படிலாம் இதை தயார் பண்ணணும், எப்படி எப்படிலாம் இதை உருவாக்க வேண்டும் என்று விஞ்ஞானி தன்னுடைய மூளையை கசக்கி பிழிஞ்சு உருவாக்கி இருப்பானே, அந்த திட்ட அறிக்கையை கொண்டு போய் திருப்பதி வெங்கடாச்சலபதி இடத்துல கொடுத்து சரிபார்க்க சொல்றாங்க. அந்த கல்லு முன்னாடி வச்சு கொஞ்சம் சரி பார்த்து கொடுங்கன்னு எடுத்துட்டு போறான். எடுத்துட்டு போய் ராக்கெட்டை விட்டாங்க, அது நேரா போய் கடல்ல போய் விழுந்துருச்சு. இப்படிப்பட்ட நிலையை கண்கூடாக பார்த்தோம். அப்ப இதுதான் இவர்களுடைய மூளையா? கோமியத்துல தங்கம் வரும் அப்படின்னா இது வந்து அப்பட்டமான பொய், சவால் விடுகின்றோம். புராண கதையை நம்பினவன் எப்படி விஞ்ஞானியா இருப்பான்? அவன் மண்டையில உள்ளது மூளை கிடையாது. இப்ப நாங்க விளங்கிருச்சு எங்களுக்கு, விஞ்ஞானி மண்டையில உள்ளதுன்னா மூளை கிடையாது, களிமண் என்பது தெரிஞ்சு விட்டது. களிமண் வேணும் அப்படின்னா உன் மூளையை உடைச்சாலே போதுமானது என்று இதன் மூலமாக கோமியத்துல gold வருது அப்படின்னா உன் மண்டையில உள்ளது மூளை கிடையாது, அது களிமண் தான் என்பதுதான் இதுல தெளிவாகின்றது. அப்பனா நீ என்ன செய்ய, இந்தியா பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்கு, என்னென்னலாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, தங்க விலை குறைய போகுது, உலகத்திலே அதிகமா தங்கத்தை ஏற்றுமதி பண்ண போறாங்க இந்தியால, எல்லாம் தங்கமா கொடுக்க மாட்டாங்க, ஒன்லி கோமியமா தான் லிட்டர் கணக்கில் அனுப்பப்படும், நம்மளே பிரிச்சு எடுத்துக்கிற வேண்டியதுதான். கோமியத்தை டப்பால பிடிக்கிற மாதிரி போட்டோவை போட்டு மோடியின் தங்க சேமிப்பு திட்டம்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. 15 லட்சம் ரூபா ஒவ்வொருத்தவனுக்கும் டெபாசிட் போடுறதா சொன்னாரே மோடி, புரிந்து விட்டது எப்படி போடுவேன்னு. எல்லாத்துக்கும் கோமியம் தான் லிட்டர் கணக்குல இப்ப வரப்போகுது, வந்து இறங்க போகுது. அவன் அவன் எல்லாத்தையும் தங்கத்தை பிரிச்சு எடுத்துக்கங்கடா போங்கடா என்று சொல்லி 15 லட்ச ரூபாய் இல்ல 1.5 கோடி ரூபாய்க்கு வச்சுக்கோன்னு அனுப்பி விட்டாலும் அனுப்பி விடுவாங்க போல. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை நம்ம பார்க்கின்றோம். இவர்களுக்கு பகிரங்க அறைகோல் விடுக்கின்றோம். நீ சொன்னதுல உண்மையாளனா இருந்தா நீ என்ன செய்ய வேண்டும்? உனக்கு சவால். என்ன சவால்? உனக்கு வந்து 500 லிட்டரு மாட்டு மூத்திரத்துல 100 மில்லி கிராம் தங்கம் இருக்கு அப்படின்னு நீ சொன்னீங்கன்னா ஒரு 5 லட்சம் லிட்டர் வச்சுக்கோ போ, அல்லது ஒரு 5 கோடி லிட்டர் எடுத்துக்கோ போ. எல்லா ஒரு மாடம் விடாது, அம்புட்டையும் பிடிச்சுக்கோ. எத்தனை ஒரு லிட்டர் எவ்வளவு? 50 ரூபாயா 100 ரூபாயா காசு தர்றோம், சரியா? அதுல இருந்து ஒரு கிலோ தங்கம் எனக்கு செஞ்சு கொடு போ. 1 கிலோ தங்கம் நீ கொடு. 500 லிட்டரு மாட்டு மூத்திரத்துல அந்த 1 கிலோ தங்கத்துல உள்ள காசை கழிச்சிட்டு மீதத்தை கொடு. சவால். இந்த சவாலை ஏத்துக்கணுவானா இவன்? என்ன எந்த மாதிரி மக்களை மூடர்களாக்கி இந்த நாட்டில் உள்ளவன்லாம் முட்டா பயலுங்க, சொன்னதை எதை சொன்னாலும் கேட்பாங்க என்ற அடிப்படையில இவர்கள் இந்த மக்களை வந்து மடையர்களாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதை உட்கார்ந்துகிட்டு செய்தியில வாசிக்கிறாங்க. மாட்டு முத்திரத்தில் தங்கம் இருப்பதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தார்கள், அதுவும் அந்த செய்தி அப்படின்னு அவன் உட்கார்ந்துகிட்டு அந்த இதை எடுத்துக்கிட்டு இது பண்ற மாதிரி இவன் காட்டுறான்னா, அப்ப இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு நிலையில மக்களை வைத்திருக்கின்றார்கள் என்பதை மக்கள் உஷாராகி இவர்களுடைய உண்மை நிலையை மக்கள் மத்தியில் தெளிவுபடுத்த வேண்டும்.